ராகுல் டிராவிட் இந்தியன் டீமோட ஹெட் கோச்சா பதவி விலகினதுக்கு அப்புறம் பிசிசிஐ பாத்தீங்கன்னா கௌதம் கம்பீரை ஹெட் கோச்சா பாத்தீங்கன்னா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. கௌதம் கம்பீர் எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியோட வர போறாரு அண்ட் கௌதம் கம்பீரோட எரால விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா இடம் பிடிக்க முடியுமா அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். So let's get started. I P L time அப்பவே பாத்தீங்கன்னா ராகுல் டிராவிட் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹெட் கோச் பதவியிலேருந்து விலகிடுவார் அப்படின்ற தகவல் பாத்தீங்கன்னா வெளிவந்தது. அண்ட் அதுக்கப்புறமே பாத்தீங்கன்னா கௌதம் கம்பீர் தான் ராகுல் டிராவிட்க்கு அப்புறம் ஹெட் கோச் பதவி ஏத்துப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அண்ட் நீண்ட நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கௌதம் கம்பீர் இப்ப இந்தியன் டீமோட ஹெட் கோச்சா பாத்தீங்கன்னா அபிஷியலா பதவி ஏத்திருக்காரு. கௌதம் கம்பீரோட கோச்சிங் ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பார்த்தோம்னா கேகேஆர் அணிக்காக பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல மென்டாரா செயல்பட்டாரு. அண்ட் அவரோட அப்ரோச் பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பிரேவரியான அப்ரோச்சா தான் இருந்திருக்கு, அட்டாக்கிங் அப்ரோச்சா தான் இருந்திருக்கு. As far as T twenty is concerned, அவர் எப்பவுமே பாத்தீங்கன்னா அட்டாக்கிங் ஷாட்ஸ் ஆடணும் அப்படின்னு அவரோட பிளேயர்ஸ் இன்சிஸ்ட் பண்ணதா கேகேஆர் மேனேஜ்மெண்ட்டே பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ கௌதம் கம்பீர் கிட்டேருந்து நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்டிகுலர்லி இன் டி டுவெண்ட்டிஸ் ஒரு அட்டாக்கிங் அப்ரோச்சை தான் எதிர்பார்க்கலாம். எல்லா பிளேயர்ஸுமே பாத்தீங்கன்னா from the ball one attack பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்றது எங்களோட கருத்து. கௌதம் கம்பீரோட எரா ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா ஒதுக்கப்படுவாங்களா அப்படின்ற கேள்விக்கு எங்களுக்கு தெரிஞ்சு ஃபார் the ஃபோர்சீயபிள் ஃபியூச்சர் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒதுக்கப்பட மாட்டாங்க. Because both Rohit and Virat பாத்தீங்கன்னா ஒரு வைட்டலான ஃபேக்டராகவே இருக்க போறாங்க in both test and O D Is. And டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே டபிள்யூடிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் இருப்பாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். Because Gambhir always believes the fact that youngsters needs to take on the spot அப்படின்ற ஒரு பிலீவ் எப்பவுமே கம்பீருக்கு இருந்திருக்கு. ஸோ கண்டிப்பா கம்பீர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டபிள்யூடிசிக்கு அப்புறம் ஒரு யங்ஸ்டர்ஸை பேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. And as far as O D I is concerned, Champions Trophy twenty twenty five வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா இந்தியன் டீமோட செட்டப்ல இருப்பார் அப்படின்றது எங்களோட கருத்து. But World Cup twenty twenty செவனுக்கு ஹைலி டவுட்ஃபுல் அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா World Cup twenty twenty seven வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. Because his fitness is so amazing and அவரோட பேட்டிங் ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு ரொம்பவே சூட்டபிளாக இருக்கும். அண்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் பார்த்தீங்கன்னா தேவை at the world stage. So கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விராட் கோலியை கௌதம் கம்பீர் பேக் பண்ணுவார் அப்படின்றது எங்களோட கருத்து. And there is a good news for the Tamil Nadu fans. கண்டிப்பாக கௌதம் கம்பீர் ஹெட் கோச் பதவி ஏற்றுக்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா சி வி வருண் இந்தியன் டீமோட செட்டப்ல திரும்பியும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்றது எங்களோட கருத்து. சோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? கௌதம் கம்பீர் இந்தியன் டீமோட ஹெட் கோச்சா பதவி ஏத்துக்கிட்டது உங்களுக்கு சந்தோஷத்தை தருதா இல்லனா ஒரு வருத்தம் இருக்கா அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.